நான் இந்த இதால் சீனாவுக்கு போனேன். நான் ஏற்றுமதி அபிவிருத்தி சபையும் ஏஜி ஆஃபீஸும் சேர்ந்து எனக்கு இன்டர்வியூ வச்சு கொழும்புக்கு போய் அதில் செலக்ட் பண்ணப்பட்டு யாழ்ப்பாணத்துலேருந்து நான் ஒரு ஆள் தான் போனேன். வயசு 70. மானிப்பாய் லேடிஸ் காலேஜில் படித்தேன். நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் முடித்தேன். நான் வீட்டை சேர்க்கையில் ஒருத்தர் அவர் வந்து சீனூரில் வேலை செய்தவர் காரணரில். அதுக்கு பிறகு அங்கே கைச்சில் இருந்தேன். நாங்கள் கைச்சில் இருந்து அவர் 82ஆம் ஆண்டு பாரைனுக்கு போனவர். கைச்சில் உள்ள பிள்ளையொண்டோட இன்னொரு கனெக்ஷன் வந்துட்டு அதால் கொன்வெண்ட்டுக்கு போயிருந்தேன்.
வணக்கம் உறவுகளே. அடிமட்டத்திலிருந்து வியாபாரம் மற்றும் தொழில் முயற்சிகளில் உச்சம் தொட்ட மற்றும் உச்சத்தை நோக்கிச் சென்று கொண்டிருக்கின்ற பல முயற்சியாளர்களை எங்கள் சமூக வலைத்தளங்களின் வாயிலாக பார்த்திருப்பீர்கள். உள்ளூர் வளங்களை வைத்து தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் தங்கள் சந்தை வாய்ப்புகளை விரிவுபடுத்தி அடுத்த கட்டத்திற்கு சென்று கொண்டிருக்கின்ற முயற்சியாளர்களைப் போலவே இன்று நாம் பார்க்கவிருக்கும் முயற்சியாளரும் கடின உழைப்பாளி. பிள்ளைகள் பேரப்பிள்ளைகளுடன் இனிமையாக தங்கள் முதுமையை கழிக்க விரும்புபவர்களுக்கு மத்தியில் ஒரு வயதான அம்மா தன்னுடைய முதுமை காலத்தை தனிமையில் கழித்து வருவதோடு தனது ஓய்வு நேரங்களில் பல தொழில் முயற்சிகளிலும் ஈடுபட்டு வருகின்றார்.
சாவகச்சேரிக்கு தைக்க போகிறேன் நான். வேறு பிள்ளைகளுக்கு அந்த கார்டு செய்ய சொல்லி கொடுத்துக்கொண்டு இருந்தேன். அப்போ நான் அவட்ட கேட்டேன், நான் செய்யலாம் பிரச்சனை இல்லையாண்டு. அப்படி அங்கே தச்சு கொண்டிருக்கக்கே நான் வீட்டில் அதை செய்ய தொடங்கினேன். சும்மா சின்ன சின்னதாக செய்து ஒருக்கா ஃபாதர்கிட்ட கொண்டே காட்டினேன். அப்போ அவர் தனக்கு 50 கார்டு தர சொன்னார் கிறிஸ்மஸோட செய்து. கடுதாசிலான வாழ்த்து மடல், திருவள்ளுவர் சிலை, களிமண்ணால் சுட்டி சட்டி பானை அதுகள். இந்த வேலை ஒருத்தரும் செய்யலை. அவை எல்லாருக்கும் அது புதுசாக இருந்தபடியாக அங்கே நிறைய பேர் வந்தவ. அதில் தேவைநாடு மகளிர் நிறுவனத்திலிருந்து கார்த்திகா ஆதித்தன் மிஸ்ஸும் உதயா மிஸ்ஸும் வந்தவ. காடுகளை பார்த்துட்டு அவ கொஞ்சம் காட்டை வாங்கி கொண்டு போனான். பெண் தலைமைத்துவம் வந்து அப்படி குடும்பங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக கேம்பஸில் நெடுகலும் எக்ஸிபிஷன் வைக்கிறவ. அப்போ அதுக்கு என்ன கூப்பிடுவின்னு நான் போகிறேன். நான் அங்கே போய் அதில் செலக்ட் பண்ணப்பட்டு தான் ஏசியா ஃபவுண்டேஷன் வந்தது. இந்தியாவில் இருந்து மணிமேகலை மேடமும் கண்ணன் சாரும் வந்து அது செலக்ட் பண்ணி அவளையோட இந்தியாவுக்கு போய் அங்கேயும் ஒரு பிள்ளைக்கு பழக்கினேன்.
விடாமுயற்சி என்று தான் சொல்லணும். இதை இனி நான் விடக்கூடாது. என்னால் மற்றவையும் பலன் பெறணும், நல்லா வரணும். இதை இப்போ நான் இல்லாத நேரத்திலையும் அவைகள் தங்களுக்கு ஒரு வருமானத்தை தேடிக்கொள்ளணும் என்று தான் என் முழு நோக்கமும். அருங்கலைகள் பேரவையால் பாரதியார் சிலை செய்ய ஏஜிஎஸோட கதைச்சு அதுவும் சுட்டி மிஷினும் செய்கிறதுக்கு அதில் நாங்கள் அரைவாசி காசு கட்டணும். அப்படி கட்டி அதை எடுத்தேன் நான். சுட்டி மிஷின், சுட்டி செய்கிற மிஷினும் இந்த வள்ளுவர் சிலை செய்கிற மோல்டும். மற்றும்படி நான் இந்த இதால் சீனாவுக்கு போனேன். நான் ஏற்றுமதி அபிவிருத்தி சபையும் ஏஜி ஆஃபீஸும் சேர்ந்து எனக்கு இன்டர்வியூ வச்சு கொழும்புக்கு போய் அதில் செலக்ட் பண்ணப்பட்டு யாழ்ப்பாணத்துலேருந்து நான் ஒரு ஆள் தான் போனேன். அங்கே ஒரு பெரிய ட்ரேட் ஃபேர் சீனாவில், அதுக்கு போனோம். சாமான்கள் கொண்டு போனாங்க, அங்கேயும் விற்பனை ஆயிடுச்சு. நான் இந்த இடத்துல இந்த இதை வந்து சட்டி பானை செய்கிறத சூளை கட்டி அரைவாசின்னு முடியலை. அது முடிஞ்சுதண்டா இங்கே வீட்டிலேயே சட்டி பானை செய்து சுடுவோம். அப்போ இங்கே ஒரு 4-5 பேருக்கு வேலை கொடுக்கலாம். நான் வந்து இதில் மனஞ்செல்லக்குள்ள வேறொரு சிந்தனையும் பெறாது. நான் விடிய 5 மணிக்கெல்லாம் எழும்பிடுவேன். இந்த வீட்டு தோட்டம் கொஞ்சம் செய்கிறேன் நான். முந்தி பெரிய அளவில் செய்த இப்போ இனித்தான் இனி திரும்ப தொடங்குவேன். கூட எனக்கு அந்த வெளியில் போய் ஆக்களோட இருந்து கதைச்சு பேசுகிறது விருப்பம் இல்லை. ஏனெண்டா அது வீண் பிரச்சனைகள் தானே. நாங்களே எங்களோட தொழிலோடு இருந்துட்டு அது பிரச்சனையும் இல்லை. அவையவ தண்டை காலில் நிற்கணும். இன்னொருத்தட்ட உதவி எதிர்பார்த்தோ பிள்ளைகளை பார்த்து இருக்கக்கூடாது. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு தொழில் செய்து தன்னம்பிக்கையோட விடாமுயற்சியோட இருந்து நாங்கள் எங்களோட வாழ்க்கையை நாங்கள் கொண்டு போகணும். என்னத்துக்கண்டாலும் பின்னிக்கக்கூடாது, காலை முன்னுக்கு வச்சுக்கொண்டே போகணும். நான் அப்படித்தான். மற்றவைக்கு நான் அதைத்தான் சொல்லுவேன், நீங்கள் ஒரு நாளும் பின்னோக்கி போகாதீங்க. என்னத்தை எடுத்தாலும் அதை நீங்களே செய்யுங்க. இன்னொருத்தட்ட உதவியை பார்த்து அவை செய்து தருவினம் இவை செய்து தருவினம் என்று இருக்க வேணாம். நீங்களே போய் எல்லாரோடையும் கதையுங்க. நான் அப்படித்தான், நான் போய் கதைக்கிற மாதிரி நீங்களும் போய் கதையுங்க.
இன்றைய பொருளாதார தளம்பல் நிலையால் அரசு அதிகரித்த வரிகளை விதித்ததோடு அத்தியாவசிய பொருட்கள், எரிபொருள், மின்கட்டணம், பேருந்து கட்டணம் ஆகியவற்றின் விலைகளை அதிகரித்து சாதாரண நடுத்தர குடிமகனை கூட நெருக்கடி நிலைமைக்கு ஆளாக்கிவிட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் வெறுமனே வேலை சம்பளம் என்று இருந்தோமேயானால் கண்டிப்பாக எம்மால் இந்த பொருளாதார தளம்பல் நிலைமையை சமாளிக்க முடியாது. உறவுகளே, எம்மை சுற்றி அவ்வளவு வளங்களும் தொழில் வாய்ப்புகளும் கொட்டி கிடக்கின்றன. அவற்றை பயன்படுத்துங்கள், முயற்சியாளராகுங்கள். நீங்களாகவே ஒரு தொழில் முயற்சியை உருவாக்கி அதில் வெற்றி காணும் வரை நிச்சயமாக உங்களினதும் உங்கள் குடும்பத்தினரும் பொருளாதார நிலைமையை உயர்த்த முடியாது. எம் ஒவ்வொருவருக்கும் மரீனா அம்மா நிச்சயம் ஒரு சிறந்த முன்னுதாரணம்தான்.